Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம்.
சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வர வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு. அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி. அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேல இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்துல எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போறார் அப்படிங்கிறத தெளிவா பார்ப்போம். பொதுவாகவே இந்த குரு பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை, அதாவது இந்த மேருமலையை அவர் சுத்தி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பனிரெண்டு வருடங்கள் ஆகும். அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க. அந்த வகையில வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு. இந்த பெயர்ச்சி காலத்துல பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார். பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்துல வந்து இந்த வலிமைக்கும், அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ள ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்றினுடைய தன்மையில போறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பா சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள், வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இதுலெல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதிலெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதே போல பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க. அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள், அதே போல வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள், இதுமாரி வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரோனைட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க. அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாத்திருக்காருங்க. அதனால வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர், வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை. அதே போல அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்துல பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க.
அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள், சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது. அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம், அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது. அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு, அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது. அந்த வகையில உங்க ராசிக்கு இப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க. ரிஷப ராசி ஆகிய உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய மாற்றம், இந்த குரு பயிற்சி என்ன பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இந்த குரு பயிற்சிங்கிறது ரொம்ப நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சும்மா இருக்கிறவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது ஒரு நன்மை, அது வேற. ஆனால் ரொம்ப கஷ்டமாகவே பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து நிவிருத்தி அடைந்தாலே அது நன்மை இல்லைங்களா? ரொம்ப சாதாரணமாக ஒரு சாப்பாடு சாப்பிட்றது வேற, ரொம்ப வெயிலில் போயிட்டு வரோம், ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குன்னு நடந்து வரோம், எங்கேயுமே தண்ணி கிடைக்கல, வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஜில்லுன்னு ஒரு ஐஸ் வாட்டர் குடித்தா எப்படி நம்மளுக்கு சுகமாக இருக்குமோ அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ராசியாக இப்போ ரிஷபராசி இருக்குங்க. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்மத்திலேயே குரு பகவான் போனார். கடந்த ஒரு வருடம் இல்லை, இரண்டு வருடமாகவே. ஏன் அப்படின்னா அதற்கு முன்பாக குரு பகவான் உங்களோட பனிரெண்டாம் பாவத்துல இருந்தாருங்க. அதாவது விரய குருவாக. இப்போ விரய குரு ஜென்ம குருவாகி இப்போ சம்பத்து குருவாக ரெண்டாம் பாவத்துக்கு வராரு. ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு தான் பேரு ரெண்டாம் பாவத்துக்கு. இப்போ அந்த இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு குரு பகவான் வராருங்க. இது ஒரு நல்ல நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசிக்கு குரு பகவான் பதினொன்னாம் பாவத்துக்கு உடையவர். அதாவது லாபஸ்தானாதிபதியானவர் குரு பகவான். இப்போ இந்த லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களோட ரெண்டாம் பாவத்துக்கு, அதாவது தனஸ்தானத்திற்கு வருவது, லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்திற்கு வருவது ரிஷபராசிக்காரங்களுக்கு அமோக நன்மைகள். அது மட்டுமல்ல, குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். ரொம்ப நாளா திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கல்யாணமே கூடாம தள்ளி தள்ளி போகுது. ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்கு பெண்ணை, அல்லது பெண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, ஆனால் ஜாதக பொருத்தம் இல்லை. அல்லது ஜாதக பொருத்தி இரு பொருத்தம் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மன பொருத்தம் இல்லை. இப்படியெல்லாம் ஒரு தட்டி போகுது. இல்லை எல்லாமே சேர்ந்து வருது, ஆனால் ரெண்டு பேருக்குமான அந்த ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை.
இப்படிலாம் இருந்தாலும் கூட இப்போ உள்ள காலம் சரியா சொன்னா இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு மாறுறார் இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறக்கூடிய காலத்தில் அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்ல பார்வையை அவர் தராருங்க. அதாவது குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று விதமான பார்வை உள்ளது. நேர் பார்வை, அது சம சப்தம பார்வை, ஏழாம் பாவத்தை பார்க்கறது. அது வந்து ரிஷப ராசிக்கு அஷ்டமஸ்தானம் ஆயிடுது இல்லைங்களா. அதாவது பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு இருக்கிற இடத்தை கெடுத்தாலும் பார்க்குற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குரு இருக்கிற ரெண்டாம் பாவமாக அதை விடுங்க, ஆனால் அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அதாவது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார் இல்லைங்களா, அது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டத்தை பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிரும். உங்களுக்கு எந்த வகையில மன கஷ்டம் இருக்கோ அந்த மன கஷ்டத்தை பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிரும். அப்புறம் குரு பகவான் அவருடைய அஞ்சாம் பார்வையாக ரிஷபராசியாக உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. அதனால வந்து கடன் வாங்கியிருக்கீங்க, அல்லது அதிக வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கீங்க, ஏதோ ஒரு தொழில் அபிவிருத்திக்காகவோ வீட்டு வளர்ச்சிக்காகவோ அல்லது வீட்டு கடனோ ஏதோ ஒரு வைத்திய செலவுக்கோ எதுக்கோ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் நிவர்த்தி ஆகும்படியான சூழ்நிலையை இப்போ குரு உங்களுக்கு உருவாக்குவாருங்க. அதனால இந்த குரு பகவானினுடைய காலம் ரொம்ப அற்புதமான நல்ல காலமாக அமையுது. அது மட்டுமல்ல, இந்த அஞ்சாம் பாவத்தை அஞ்சாம் பார்வையாக ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால கடன் நிவர்த்தியாகும். குரு பகவான் உங்களோட குரு பகவான் ஒன்பதாம் பார்வமாக ரிஷபராசியாகிய உங்களுடைய பத்தாம் பாவத்தை பார்க்கறாரு. அதாவது ஜீவனஸ்தானத்தை அவர் பார்க்கறாருங்க. ஜீவனஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஜீவனம் அபிவிருத்தி ஆகும், வேலை வாய்ப்புகள்ல நல்ல ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதி. அந்த அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தையே பார்க்கறதுனால மன கஷ்டங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு என்ன கவலை இருக்கு மனசுல, அந்த கவலையை குரு போக்கிடுவார். இப்போ கவலையே படாதீங்க. அது மட்டும் இல்ல, குரு பகவான் அது சனி பகவான் ராகு கேதுவனுடைய எல்லா சேர்க்கைகளும் ஓரளவுக்கு ரிஷப ராசிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதனால இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சிகள் தரக்கூடிய வருடமாக இருக்க போகுது. கடந்த ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய கொஞ்சம் கசப்பான விஷயங்கள் எல்லாமே மாறிவிடும். பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய வருடமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைச்சு தருது. முக்கியமா வியாழக்கிழமை தோறும் மகான்கள் வழிபாடு, ஷீரடி சாய்பாபா அல்லது வந்து காஞ்சி மகாசுவாமி, வடலூர் ராமலிங்க அடிகளார், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, இந்த மாதிரி பெரிய மகான்களை வழிபாடு செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. சிவாய நமக.
இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும், செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும், குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க.
Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.